அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆசிய தடகள சாம்பியன்ஷிப்பின் இறுதி நாள் தென் கொரியாவின் குமியில் முடிவடைந்தது. பதக்க தரவரிசை அட்டவணையில் இந்தியா ஒட்டுமொத்தமாக இரண்டாவது இடத்தை பிடித்தது. ஜப்பான் மூன்றாவது இடத்தை பிடித்தது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் புவனேஸ்வரில் சொந்த மண்ணில் வென்றதிலிருந்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் ஆசிய தடகள சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் சிறந்த முடிவு இதுவாகும். ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது மீட்டர் உயரம் தாண்டி தங்கம் வென்றார் இளம் வீராங்கனை பூஜா. பதக்கப்பட்டியலில் முதல் இடத்தில் சீனா பத்தொன்பது தங்கம் ஒன்பது வெள்ளி நான்கு வெண்கலம். இரண்டாவது இடம் இந்தியா எட்டு தங்கம் பத்து வெள்ளி ஆறு வெண்கலம். மூன்றாவது இடம் ஜப்பான் ஐந்து தங்கம் பதினொன்று வெள்ளி பன்னிரண்டு வெண்கலம். ஆண்களுக்கான இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீரர் அனிமேஷ் குஜூர் இருபது புள்ளி மூன்று இரண்டு வினாடிகளில் பந்தய தூரத்தை கடந்து வெண்கலப் பதக்கம் வென்றார். பெண்களுக்கான ஐயாயிரம் மீட்டர் ஓட்டப் பந்தயத்தில் பருல் சவுத்ரி வெள்ளிப் பதக்கம் வென்றார். சீனா மொத்தம் முப்பத்திரண்டு பதக்கங்களில் பத்தொன்பது தங்கப் பதக்கங்களையும் ஜப்பான் இருபத்தெட்டு பதக்கங்களுடன் அதிக பதக்கங்களையும் பெற்றிருந்தாலும் ஒட்டுமொத்த தரவரிசையில் இந்தியா எட்டு தங்க பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்தை பிடித்தது. குல்வீர் சிங் ஐயாயிரம் மீட்டர் மற்றும் பத்து ஆயிரம் மீட்டர் நீண்ட தூர ஓட்டப் போட்டிகளில் தங்கம் வென்று இந்தியாவின் ஆதிக்க உந்து சக்தியாக இருந்தார். பெண்களுக்கான நான்கு நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்தில் ஜோதி யர்ராஜி, உயரம் தாண்டுதலில் பூஜா சிங், ஹெப்டத்லானில் நந்தினி அகசாரா ஆகியோர் தங்கம் வென்றனர். நான்கு நானூறு மீட்டர் கலப்பு ரிலே போட்டியிலும் இந்தியா தங்கம் வென்றது. இது போட்டியின் ஒரே கலப்பு நிகழ்வாகும். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.